எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த கள்ளுக்கு தடை விதித்தவர்கள், கள்ளுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருப்பவர்கள், வள்ளுவருடைய வாய்மொழிப்படி பேய்ப்பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். எட்டு கோடி மக்கள் வாதிட்டு நிரூபித்து விட்டால் தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். வெற்றி பெற்றவர்களுக்கு பத்து கோடி நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். அந்த அடிப்படையில் கள்ளியக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஐயா சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி நாலில் விவசாயிகளுடைய தற்கொலை உச்சத்துக்கு போனது. மூன்றரை லட்சம் விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக தற்கொலை செய்து கொண்டார்கள். அரசாங்கம் பயந்து போய் எம் எஸ் சுவாமிநாதன் தலைமையில் விவசாய கமிஷன் அமைத்தது. அடுத்த ஆண்டே அந்த குழு அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்து விட்டது. அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் கிடப்பிலே போட்டு விட்டார்கள், கண்டுகொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போது இப்போது இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய கமிஷன் பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவோம் என தேர்தல் பிரச்சாரத்தின் போது உத்தரப்பிரதேசத்தில் கூறினார். அது ஒரு தேர்தல் வாக்குறுதியே ஆகும். இதுவரை பாஜக அரசும் கண்டுகொள்ளவில்லை. தற்போது மராட்டிய மாநிலத்தில் கடந்த இரண்டு மாதங்களில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேல் விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இது தற்கொலை அல்ல, இது படுகொலையே ஆகும். இது மேலும் கூடும். இதற்கு என்ன காரணம் என்றால், ஒரு விவசாய நாட்டிலிருந்து விவசாய விளைபொருட்களை ஏற்றுமதி செய்து அதன் மூலம் அந்நிய செலாவணி ஈட்டுவதுதான் இயற்கை நியதி. அதற்கு மாறாக ஏற்றுமதி செய்து வந்த அரிசிக்கு இந்த அரசு தடை விதித்திருக்கின்றது. அதே போல எத்தனாலை இருபது சதம் பெட்ரோலியத்தில் கலந்து பயன்படுத்தி வந்தோம். அந்த கரும்பு சாறில இருந்து எத்தனால் தயாரிக்க கூடாது என தடை விதித்திருக்கின்றார்கள். சமையல் எண்ணெய் தேவையில் எழுபது சத இறக்குமதி, பருப்புல அறுபது சத இறக்குமதி, மியான்மர்ல இருந்து தாராளமா ஏராளமா பருப்பு இறக்குமதி செய்யறதுக்கு அரசு தற்போது அனுமதிச்சிருக்குது. இதனுடைய விளைவு வெளிப்பாடு விவசாயிகளுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி ரெண்டுமே குறைஞ்சிருக்குது. அதனால பிரதமர் என்ன சொன்னாரு? விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவோம்னாரு. இந்த மாதிரி ஏற்றுமதி தடை பண்ணா விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகாது, விவசாயிகளுடைய தற்கொலை தான் தொடரும். அதனுடைய தொடக்கம் தான் இன்னைக்கு மராட்டிய மாநிலத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதே நிலைமை நீடித்தால் ரெண்டாயிரத்தி நாலில் எப்படி விவசாயிகளுடைய தற்கொலை உச்சத்துக்கு போச்சோ அந்த நிலையை எட்டும் என நாங்கள் எச்சரிக்கின்றோம்.
அரசியல் கட்சிகள் ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி வருவது, அதுவும் போட்டி போட்டுக்கொண்டு முன்னிறுத்தி வருவது தற்போது நடைமுறையாகி போனது. இதனுடைய விளைவு என்னன்னா, இன்னைக்கு அரசு இயந்திரத்தினுடைய வேலையே என்னன்னா பயனாளிகளை தேடி கண்டுபிடிக்கிறது அரசு இயந்திரத்தினுடைய வேலை. ஆக கையேந்திகளை கண்டுபிடிக்கிறது அரசு இயந்திரத்தினுடைய வேலை. அரசனுடைய இயந்திரம் அதுக்கு தான் பயன்படுத்தப்படுது. அதனால அரசு பணி எல்லா இடங்கள்லையும் முடங்கி போகுது. அதனால இந்த தேவையற்ற இலவசங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இவைகளெல்லாம் தன்மானத்துக்கு, சுயமரியாதைக்கு, உழைப்புக்கும் விடுக்கக்கூடிய ஒரு சவால். இந்த நிலைமை நீடித்தால் இலங்கைக்கு வந்திருக்கக்கூடிய நெருக்கடியை விட மோசமான நெருக்கடி இந்தியாவுக்கு வரும். குரங்கு வனவிலங்கு, வனத்துல இயற்கையாக உணவை தேடி உண்ணக்கூடிய ஒரு படைப்பு. அந்த மலைப்பாதையில் பயணித்த பயணிகள் தொடர்ந்து குரங்குகளுக்கு உணவை கொடுத்து வந்ததனுடைய விளைவு இன்று குரங்குகள் எல்லாம் இயற்கையா உணவு தேடுறதை மறந்துட்டு மலைப்பாதையில கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு அவலத்தை பல இடங்களில் பரவலாக நாம் பார்க்க முடிகின்றது. அதை போல திட்டமிட்டு இந்த அரசியல் கட்சிகள், அரசுகள் மக்களை கையேந்திகளாகி விட்டார்கள். ஆக வள்ளுவர் என்ன சொல்லுகின்றார்? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகேற்றியாம். ஒருவன் பிச்சை எடுத்துத்தான் கையேந்தித்தான் உலகத்தில் வாழ வேண்டும் என படைத்தவன் படைத்திருப்பானே யாயின் அவனும் இவனைப் போல கையேந்தி பிச்சை எடுத்து அழிவானாக ஒழிவானாக என சாபம் விடுகின்றார். தென்னீர் அடுபுக்கையாயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கிணையதியல். நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. ஆக இந்த இலவச திட்டங்கள் எல்லாம், இந்த தேவையற்ற இலவச திட்டங்கள் எல்லாம் உழைப்புக்கு அளிக்கும் சாவுமணிகள். நாடாளுமன்றம் இதை தடுத்து நிறுத்தாமல் போனால் இந்தியா பின்னோக்கி செல்லும், முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க முடியாது. குண்டாறு இணைப்பு திட்டம் கடந்த ஆட்சியில் வேகமாக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி மாற்றத்துக்கு பின்னாடி கிடப்பில் போட்டுட்டாங்க. அதே மாதிரிதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கிடப்பில் போட்டாங்க. இவைகளையெல்லாம் வேகமாக செய்து முடிக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துவது என்பது உண்மையிலேயே மக்களுடைய எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் வாக்களித்தவர்களுக்கும் ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கின்றது.
பீகார், குஜராத், மணிப்பூர், நாகாலாந்து நான்கு மாநிலங்களில் தான் மதுவிலக்கு இருந்தது. இப்ப மணிப்பூர்ல மதுவிலக்கு எடுத்துட்டாங்க. அவங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணம், அரசாங்கத்துக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு, கள்ளச்சாராயம் பெருகிட்டது, ஆகவே நாங்க வந்து மதுவிலக்கு எடுத்துட்டோம்னு சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருத்தல் வேண்டும். குஜராத்தில் இன்னைக்கு மதுவிலக்கு இருக்கு. ஆனா குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட என் எம் மியாபோய் கமிட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசுக்கு பரிந்துரை, குஜராத்தில் மதுவிலக்கு இருப்பதும் உண்மை, அது தோற்று போயிருப்பதும் உண்மை. முன்கதவை திறந்து வைத்து வணிகம் நடப்பதில்லை, பின்கதவை திறந்து வைத்து தாராளமாக வணிகம் நடக்கின்றது. இருந்தாலும் குஜராத்தில் மதுவிலக்கு என்ற ஒன்று இருந்ததால் தான், இருப்பதால் தான் குஜராத் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கின்றது என்பதிலும் உண்மை இல்லாமல் இல்லை. ஆகவே மதுவிலக்கு கள்ளச்சாராயம் பெருகினாலுமே மதுவிலக்குன்னு ஒன்று இருந்தா அந்த மாநிலம் முன்னேற்ற பாதையில அடியெடுத்து வைக்கும். இதை உணராமல் பாஜக அரசு மணிப்பூரில் மதுவிலக்கை ரத்து செய்திருக்கின்றது. இதை தமிழ்நாடு கள் இயக்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. இப்ப தேங்காய் பருப்பு கொள்முதல் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா அறுபது காசுக்கு அரசாங்கம் கொள்முதல் பண்றாங்க. இன்னைக்கு சந்தையில வந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. கொள்முதல் ஒழுங்கா நடந்திருந்தா எதுக்கு இந்த விலை குறையுது? கொள்முதல்ங்கிறது ஒரு நாடகம், கண் துடைப்பு நாடகம். இன்னைக்கு கொப்பரையை கொள்முதல் பண்ணி வச்சிருக்காங்க நூத்தி எட்டு ரூபா அறுபது காசுக்கு. அதை வெளிச்சந்தையில் விற்க போறாங்க. எவ்வளவுக்கு கார்பரேட்டுகளுக்கு விற்க போறாங்கன்னா கிலோ அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்க போறாங்க. ஆக மறுபடியும் சந்தைக்கு வரும்போது மீண்டும் தேங்காய் விலை வீழ்ச்சி அடையுமே. நாங்க என்ன இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம்னா, இந்த கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் பருப்பை ஒண்ணு வெளிநாடு ஏற்றுமதி பண்ணுங்க, இல்ல ஒண்ணு எண்ணெயா மாத்தி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுங்க. இந்த ரெண்டுக்கு தயாரா இல்லைன்னா கொப்பரை கொள்முதல் வேண்டவே வேண்டாம். இந்த கொப்பரை கொள்முதலால் விவசாயிகளுக்கு எந்த பலனும் ஏற்படுவது கிடையாது. இடைத்தரகர்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் கொள்ளையடிக்கின்றார்கள். ஆக விவசாயிகள் பயனாளிகள் அல்ல, இந்த மூவரும் தான் பயனாளிகள். திட்டமிட்டு ஊழல், லஞ்சம், முறைகேடு, ஒழுங்கீனம் சமுதாயத்தில் விதைப்பதற்குத்தான் இந்த கொப்பரை கொள்முதல் பயன்படுகின்றதே ஒழிய தென்னை விவசாயிகளுக்கு நன்மை செய்வதற்காக அல்ல. ஒன்று, கொப்ப கொள்முதல் செய்த கொப்பரையை ஏற்றுமதி செய்யுங்கள், எண்ணெயாக மாற்றி ஏற்றுமதி செய்யுங்கள். இரண்டுக்கும் தயாராக இல்லை, முடியவில்லை என்றால் கொப்பரை கொள்முதலை கைவிடுங்கள், ஊழலை விதைக்காதீர்கள். பாண்டியாறு புன்னம்புழா நீண்ட காலமா பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாண்டியாறு மோயாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றினா தமிழ்நாட்டுக்கு ஒரு பதினாலு டிஎம்சி கிடைக்கும். கேரளாவுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், மத்திய அரசினுடைய நிதி. இன்னைக்கு தான் ஜிஎஸ்டியில் வந்து குவிஞ்சு கிடக்குது பணம். இதை நிறைவேற்றினா இன்னைக்கு சென்னைக்கு குடிநீராக கொடுக்கலாத. இன்னைக்கு வந்து karur மாவட்டத்தில் இருபதாயிரம் ஏக்கர் அந்த ஒரத்துப்பாளையம் அணையிலிருந்து பாயக்கூடிய அந்த ஆயக்கட்டு நிலங்கள் வானம் பார்த்த பூமியா இருக்கு. அந்த திட்டத்தை நிறைவேற்றினா இதுக்கு ரெண்டு டிஎம்சி தான் தேவை. அந்த கீழ்பவானி அணை தலைமை கால்வாய் அத்திப்பாளையம் நீர்த்தேக்கத்து வரல வருது. ஆக நில ஆர்ஜிதம் தேவையில்லை. இந்த திட்டத்தை நிறைவேற்றினா நேராக அந்த தண்ணி அத்திப்பாளையம் ரிசர்வாயருக்கு கொண்டு வரலாம். அங்கிருந்து அந்த கால்வாயில் இணைச்சு விட்டா இந்த மண்மங்கலம் வரையில ஒரு இருபதாயிரம் ஏக்கருக்கு நாம் வந்து தண்ணி கொடுக்க முடியும். ஆக ஒரத்துப்பாளைய அணையை நம்பி பயன் இல்லை. ஒரத்துப்பாளைய அணையில் இப்போ தேக்கிறது இல்லை. திருப்பூர்ல என்னைக்கு ஆயத்த ஆடைகள் தொழில் நிற்கிதோ முற்றுப்புள்ளி வைக்கிறோமோ அன்னைக்கு தான் நொய்யல் ஆறு சுத்தம் அடையும். அது வரையில் சுத்தம் அடைய போவதில்லை. அந்த அரசாங்கம் அந்த முப்பதாயிரம் கோடி ஆண்டு அந்நிய செலாவணி தான் பார்க்குறாங்களா வெளியே. ஒரு நொய்யலாறு செத்து போச்சு, நாகரிகம் பாழ்பட்டு போச்சுன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அதனால இந்த திட்டத்தை விரைந்து மத்திய அரசு உதவியுடன் தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் சேர்ந்து கேரளாவுக்கு மின்சாரம், தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் என்ற அடிப்படையில் நிறைவேற்றிட முன்வர வேண்டும்.